National Teaching Testing ஏஜென்சியை பற்றி ஏற்கனவே நம்ம வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருந்தோம். நெட் எக்ஸாமினேஷன் கா கால்ஃபர் பண்ணி அதுக்கப்புறம் வந்து அந்த நெட் எக்ஸாமினேஷன் எழுத ஆரம்பித்தாங்க. எழுத ஆரம்பித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூன் பதினெட்டாம் தேதி எழுதுனது, அடுத்தது பார்த்திங்கன்னா அது வந்து கேன்சல் பண்ணதாக அறிவிச்சிட்டாங்க. ஸோ அதே வரிசையில் பார்த்தீங்கன்னா இப்போ joint C S I R U G C NET examination June ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான பப்ளிக் நோட்டீஸ் வந்து இப்போ ஜூன் பதினஞ்சாம் தேதி வந்து advance intimation city slip allot பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்ளிகண்ட் எல்லாமே வந்து ஜா joint C S S I R NET examination June ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ ஷெடியூல்டு எக்ஸாமோட சேர்த்து இன்ஃபார்ம் பண்ணி எல்லா கேண்டிடேட்டுக்கும் இதை ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அதே நேரத்தில் கேண்டிடேட்ஸ் எல்லாம் அவங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுறது என்னென்னா C S I R U G C NET examination June ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து உங்களுக்கு ஸ்கெடியூல் பண்ண தேதின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தேழு இந்த மூன்று நாள்களில் உங்களுக்கு வந்து எக்ஸாமினேஷன் கொடுத்துருந்தாங்க. அது வந்து இப்போ போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. சில தவிர்க்க முடியாத காரணங்களினாலும் அதே நேரத்தில் லாஜிஸ்டிக் இஷ்யூஸ், அதாவது அதுக்கான எடுத்து ரெடி பண்ணுறது மற்றதெல்லாம் இஷ்யூஸ் இருந்ததுனால அதை நாங்கள் ரீஸ்கெடியூல் பண்ணிடுறோம். இந்த ரிவைஸ்டு ஸ்கெடியூல் பார்த்தீங்கன்னா கண்டக்ட் ஆஃப் எக்ஸாமினேஷன் உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுறது நாங்கள் லேட்டாக அனௌன்ஸ் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் எங்களோட வெப்சைட்டில் நாங்கள் அதை அனௌன்ஸ் பண்ணிவிடுவோம். இது மாதிரி ஸோ இது மாதிரியான ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு அஃபிஷியல் கேட்கணும்னு C S I R NET N dot N T A dot A C dot in அப்படிங்கிறதுலையும், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரெகுலராக வந்து எங்களோட help desk number zero one one four zero seven five nine zero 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 or zero one one six nine two two seven seven zero zero அப்படிங்கிற நம்பருக்கும் you can mail that C S I R net at N T A dot A C dot in அப்படிங்கிற நம்பருக்கும் நீங்கள் அங்கே மெயிலும் நீங்கள் டைரெக்டாகவும் இஷ்யூ பண்ணலாம். இது மாதிரியான ரெகுலர் அப்டேட் நம்ம ரெகுலராக கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இது ஏற்கனவே வந்து நெட் எக்ஸாமினேஷன் வந்து ரத்து செய்யப்பட்டதை தொடர்ந்து இப்போ பார்த்தீங்கன்னா சிஎஸ்எஸ்ஐஆர் எக்ஸாமினேஷனும் பார்த்தீங்கன்னா ரத்து செய்யப்படுகிறது அப்படிங்கிறத வந்து இப்போ சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த எக்ஸாமுக்கு வந்து நான் அடுத்த அப்டேட் வந்து நாங்கள் இன்னொரு தடவை நாங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிறதையும் இன்ஃபார்ம் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ மொத்தம் இதில் ரீஷெடியூல் பார்த்தீங்கன்னா மொத்தம் எவ்வளோ எக்ஸாமினேஷன், எத்தனை பேர் இது வந்து கேட்டகரைசேஷன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம இதில் பார்க்கலாம். கடந்த ஜூன் பதினஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா சிஎஸ்ஐஆர் எக்ஸாமினேஷன் நடத்துறதுக்கான அண்ட் அட்வான்ஸ் சிட்டி ஸ்லிப், அதாவது வந்து ஹால் டிக்கெட் கொடுக்குறதுக்கு முன்னாடி அந்த சிட்டி ஸ்லிப்பை அனௌன்ஸ் பண்ணுவாங்க. என்டிஏ வந்து இதை கண்டக்ட் பண்ணுற joint C S I R U G C NET examination two thousand twenty ஃபோரில் award of junior research fellowship, அது மாதிரி அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர், அதே மாதிரி இதை சேர்த்து வந்து அட்மிஷன் ஆஃப் பிஹெச்டி இல்லை பிஹெச்டி அட்மிஷனுக்கு ஒன்லிங்கிறத அப்ளை பண்ணி நீங்கள் கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாம் மோடில் இந்த எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க சிஎஸ்ஐஆர் எக்ஸாமினேஷன். ஸோ இது ரிலேட்டடாக பார்த்தீங்கன்னா எக்ஸாம் டேட் இருபத்தஞ்சாம் தேதி இருபத்தஞ்சி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்க இருந்த அந்த இந்த எக்ஸாம்ஸ் எல்லாமே வந்து போஸ்ட்போன் பண்ணி வச்சுருக்காங்க. லைஃப் சயின்சஸ் ஒம்பது லைஃப் சயின்சஸ் வந்து ஷிஃப்ட் ஒன் காலையில் நைன் நைன் ஓ கிளாக்லேருந்து டுவெல் ஓ கிளாக் வரைக்கும், அது மாதிரி ஈவினிங் த்ரீ ஓ கிளாக்லேருந்து சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும். இது ஜூன் இருபத்தஞ்சாம் தேதியும், ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா chemical sciences, earth atmospheric, ocean, planetary sciences இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் டூவில் ஈவினிங் மூணு டு ஆறாம் ஆறு மணி வரைக்கும் சொல்லியிருக்காங்க.
இருபத்தி ஏழாம் தேதி மேத்தமெட்டிக்கல் சயின்சஸ் காலை ஒம்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது ரிலேட்டடாக ஏற்கனவே வந்து நாங்கள் இது வந்து அட்மிட் கார்டு கிடையாது, அட்வான்ஸ் சிட்டி ஸ்லிப் மட்டும்தான். இது ரிலேட்டடாக நீங்கள் வேறு ஏதாவது டவுட்னா நீங்கள் you can நீங்கள் நாங்கள் அட்மிட் கார்டு நாங்கள் ரெகுலராக செப்பரேட் கொடுப்போம் அப்படிங்கிறதையும் இன்ஃபார்ம் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த எக்ஸாம் தான் தற்போது வந்து ஒத்தி வைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது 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 ஏற்கனவே நடந்த ஒரு விஷயத்தில், அதாவது இப்போ முதல்ல நெட் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா பேப்பர் பென் மோடில் எக்ஸாமினேஷன் நடத்துறதுனால அதில் வந்து அந்த தேசிய முகமை அந்த இதுலேயும் வந்து ஏற்கனவே அந்த வீடியோ நம்ம போட்டிருந்தோம். எக்ஸாமினேஷன் சரியாக பதினெட்டு ஜூனுக்கு கண்டக்ட் அந்த பதினெட்டாம் தேதி நடந்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னா எல்லா சிட்டிஸ்லேயும் நடந்துச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சில முறைகேடுகள் நடந்ததாக வந்து யூஜிசி வந்து அதை ஒரு நிறையா National Cyber Crime Threat Analytic Unit of Indian Cyber Crime Coordination fourteen C அப்படிங்கிற மினிஸ்ட்ரி அஃபேர்ஸ் மூலமாக எக்ஸாமினேஷனில் முறைகேடு நடந்திருக்காக இதை சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தில் இன்டெகிரிட்டியை வந்து நம்ம சரி பண்ணி ஆகணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் யூஜிசி நெட் எக்ஸாமினேஷன், அதாவது ஜூன் பதினெட்டாம் தேதி நடந்த எக்ஸாம் பத்தொம்போதாம் தேதி இரவு பத்து மணிக்கே வந்து இதை டிக்ளேர் பண்ணி இது ரத்து செய்யப்படுகிறது. புதிய எக்ஸாமுக்கான ரீஷெடியூல் நாங்கள் டைரெக்டாக கொடுப்போம். இது வந்து எதுக்கு நான் கொடுத்துருக்கோன்னா higher le highest level of transparency, அது மாதிரி வந்து எக்ஸாமினேஷன் ப்ராசஸ்க்காகவும் Ministry of Education Government of India இதை டிசைட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறதையும் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஒரு எக்ஸாமில் முறைகேடுகள் நடக்கிறது மாதிரி இருந்துச்சுன்னா அதை வந்து இப்போ எக்ஸாம் நடந்தே முடிஞ்சாலும் அந்த ரிசல்ட்டை வந்து ரத்து செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்கிறதுக்கும் முழு உரிமை உண்டு அப்படிங்கிறதும், அது மட்டும் இல்லாமல் சிஎஸ்ஐஆர் எக்ஸாமினேஷன் இதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இது வந்து ஸோ யூஜிசி நெட் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் எக்ஸாமினேஷன் இல்லாமல் இந்த முறை இந்த முறை தான் வந்து முதன் முறையாக பேப்பர் பென் எக்ஸாமினேஷன் சொல்லிட்டு கொஷின் பேப்பர் கொடுத்து அதை எக்ஸாம் எழுத வச்சாங்க. பட் இந்த சிஎஸ்ஐஆர் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா இது ஆன்லைன் எக்ஸாமினேஷன், சிபிடி மோடில் கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமில் தான் இதை நடத்தியிருந்தாங்க. சரியாக சொல்லப்போனால் மொத்தமாக மொத்தம் பதினோரு பதினோரு லட்சத்து இருபத்தோராயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சு பேர் இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா யூஜிசி நெட் எக்ஸாமினேஷனை அப்ளை பண்ணி வச்சுருந்தாங்களாம். இதில் வந்து அப்பியரான கேண்டிடேட் பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது பேர் இது வந்து இந்த எக்ஸாமை எழுதியிருக்காங்க. இது மாதிரி இது வரைக்கும் வந்ததுலேயே இது ஹையஸ்ட் பர்சன்டேஜ் அப்படிங்கிறதையும் அழகாக மென்ஷன் பண்ணி எண்பத்தோரு பர்சன்டேஜ் கேண்டிடேட் வந்து இந்த எக்ஸாம் இதுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. இது கடந்த ஆண்டை விட ஒரு மேலும் ஒரு பன்னிரெண்டு சதவீதத்துக்கு மேலே இது அதிகம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருந்தாங்க. ஸோ இது வந்து அவங்களோட எக்ஸாம் முடிச்சு அன்னைக்கு ஜூன் பதினெட்டாம் தேதி இரவு பார்த்தீங்கன்னா இது பாசிபிள் சின்சியர் எஃபர்ட்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் thank பண்ணியிருந்தாங்க. அடுத்த நாளே இதோட விஷயம் புரிஞ்சு தான் இந்த யூஜிசி நெட் எக்ஸாமினேஷனை த ரத்து செஞ்சுருக்காங்க. ஸோ அடுத்த எக்ஸாமினேஷனுக்கான இந்த ஸ்கெடியூல் மட்டும் இல்லாமல் சிஎஸ்ஆர் ஐஆர் எக்ஸாம் எக்ஸாமுக்கான ரீஷெடியூல், அதாவது கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷன் நாங்கள் ரேட்டாக நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறதையும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து எந்த இடத்துலையும் முறைகேடு நடந்துடக்கூடாது, எந்த விஷயத்துலையும் இது வந்து பா பாகுபாடு இருந்துடக்கூடாதுங்கிறதுல தெளிவாக இருக்காங்க. இது மாதிரியான ஹையஸ்ட் ரிலே எக்ஸாம் ரிலேட்டடான நியூஸஸ் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நம்ம சேனலை ரெகுலராக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஏன்னா இது ரிலேட்டடாக எக்ஸாம் ரிலேட்டடாகவோ இது மாதிரியான ப்ரிப்பரேஷன் ரிலேட்டடாகவோ நம்ம நிறைய வீடியோஸ் நம்ம ரெகுலராக போடுறோம். அதையும் நீங்கள் பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இது மட்டும் இல்லாமல் நம்ம ஏற்கனவே கொடுத்த இந்த அப்டேட் மூலமாக நிறைய பேர் வந்து இதை பாசிட்டிவ் கமெண்ட் கொடுத்தது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் இதுக்கான உணர்வுபூர்வமான விஷயம் நிறைய விஷயத்தை ஷேர் பண்ணி வச்சுருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் இனிமேல் ப்ரிப்ரேஷன் சம்மந்தமான வீடியோஸ் நம்ம ரெகுலராக போடலான்னு இதுக்கு பிளான் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கும் உங்களோட சப்போர்ட் வேணும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் நம்ம ரெகுலராக வந்து arts T R B, P G T R B, polytechnic T R B, T R B ரிலேட்டடாக எந்த அப்டேட் இருந்தாலும் நம்ம ரெகுலராக நம்ம போட்டுட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய எக்ஸாம் ரிலேட்டடான நிறைய விஷயத்துக்கு வந்து நம்ம ரெகுலராக ரீசெண்ட் அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் பணிபுரிகிற கௌரவ விரிவுரையாளர்கள் அவர்களோட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் இந்த கல்வியாண்டில் பார்த்தீங்கன்னா எத்தனை என்னென்ன எதிர்பார்ப்புகள், எப்போது மாறும், என்னென்ன விஷயங்கள் இருக்குது, ஏன் அப்படிங்கிறதையும் நம்ம ரெகுலர் அப்டேட் பண்ணணும். கெஸ்ட் லெக்சர்ஸ்க்கு ரிலேட்டடான நிறைய விஷயத்தையும் நம்ம நிறையா அப்டேட் பண்ணியிருந்தோம். இது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறம் வரக்கூடிய நிறையா ரெகுலர் அப்டேட்டை நம்ம சேனலில் ரெகுலராகவும் போட போகிறோம். அதையும் நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது ஏன் இதை நாங்கள் சொல்கிறோன்னா எஜுகேஷன் சேனலுங்கிறதுனால இது அதிகமான வியூஸ் கிடையாது, அதிக சப்ஸ்கிரைபர்ஸும் கிடையாது. சப்போஸ் இது வேறு ஏதாவது ஒரு கான்டென்ட்டை கொடுத்துருந்தோம்னா நிறைய சப்ஸ்கிரைபர்ஸும் அதிக வியூஸும் நமக்கு கிடச்சிருக்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. இது மாதிரியான இன்னும் நிறையா வீடியோஸ் நம்ம ரெகுலராக போஸ்ட் பண்ணுறோம். Thank you.